ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால இன்றைக்கி கரண்ட் சடவுனுங்கிறது எனக்கு தெரியாது. நானும் எப்போதும் போல் கிளம்பி காலையில் 10 மணிக்கெல்லாம் கடைக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பாட்டு கேட்கலாம்னு சொல்லி சுவிட்சை ஆன் பண்ணேன். ஆனால் படிக்கவே இல்லை. அப்புறம் ஃபேன் சுவிட்சையும் போட்டு பார்த்தேன், ஓடவே இல்லை. சரி கரண்டு போயிடுச்சு போல இருக்குது, கொஞ்சம் நேரம் கழித்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் துணியை வந்து கட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ என்னோடய சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி கரண்டு வந்து சடவுனு அப்படின்னு சொன்னனால சரி நம்ம வெட்டுற துணியும் வெட்டிட்டோம், இன்னும் ரொம்ப வெட்டுறதுக்கு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த கையோடு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமே இருந்தது. மதியான டைம், சாயந்தர டைம், எந்த டைமாக இருந்தால் என்ன, நம்மளுக்கு எப்போ ரெஸ்ட்டு கிடைக்குதோ அப்போ தானே க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி கூட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் மாப் போட்டு தொடச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஹால் பகுதி பார்த்தீங்கன்னா எப்போதுமே எனக்கு வந்து நீட்டாக இருக்கணும். ஏன்னா இந்த இடம் வந்து தைக்கிற இடம்ங்கிறனால குப்பை இல்லாமல் நீட்டாக இருந்தால் தான் எனக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக வந்து தொடச்சி விட்டாச்சு. டெய்லியுமே வீடியோ போடாததுக்கு தயவு செய்து என்னை வந்து மன்னிச்சிருங்க. இனிமேல் ரெகுலராகவே நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோடு பண்ணிடுறேன். அப்புறமா இப்போ ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா முருகருக்கு நெய் தீபம் போட்டு நான் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் கும்பிட்றதுக்கு எனக்கு இப்போதைக்கு டைம் கிடைக்காதனால நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு தான் ஒரு 9, 9:30க்கு மேலே தான் இப்போ சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த 48 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதிகாலையிலையும் ஈவினிங் 2 நேரமே சாமி கும்பிடணும். அதுக்கான சூழலை வந்து முருகர் தான் கொடுக்கணும். இப்போ எனக்கு முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே கொட்டுது. லேசாக பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு 2 இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே சொட்டை விழுந்த மாதிரியே இருக்குன்னு. இனிமேல் தான் நான் ஹேர் பேக்லாம் நான் போடவே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ எல்லாம் தொடர்ந்து கடைக்கு போகிறனால முடியை பராமரிக்க முடியலைங்கவும் மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இனிமேல் தொடர்ந்து வாரத்தில் 3 நாளாவது ஹேர் பேக் வந்து போட்டுறணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணுங்கள்.